வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே வணக்கம், திரை டாக்கீஸ் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பேச போறது சில நடிகர்கள் எந்த கேரக்டரா இருந்தாலும் அதிலேயே மூழ்கி வாழ்ந்துடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு டேலண்டட் ஆக்டர் தான் காளி வெங்கட். பல படங்கள்ல நடிச்சு எல்லோர் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்காரு இவரு. சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் பட்ட கஷ்டங்களை மனம் திறந்து இப்ப பேசியிருக்காரு. வாங்க அவர் என்ன பேசியிருக்காருன்னு முழுவதுமா பார்ப்போம். முதல்ல காளி வெங்கட்டோட பேக்ரவுண்டை பத்தி சொல்றேன். தூத்துக்குடி மாவட்டத்துல கோயில்பட்டியில பிறந்தவர் இவர். சினிமா மேல இருந்த ஆசையால சென்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வாய்ப்பு தேடி கம்பெனி கம்பெனியா அலைஞ்சிருக்காரு. நிறைய போராட்டங்களுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பத்துல அகம்புறம்னு ஒரு படத்துல சின்ன ரோல்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா சில படங்களை நடிச்சு வந்தாரு. ஆனா தெகிடி மற்றும் முண்டாசுப்பட்டி படங்கள் தான் அவருக்கு நல்ல பிரேக் கொடுத்தது. அந்த படங்கள்ல அவரோட டேலண்ட் வெளியே வந்து நல்ல நடிகர்னு பெயர் எடுத்தாரு. அதுக்கப்புறமா அவர் நடித்த படங்கள் ஏகப்பட்டது. மௌனகுரு, தலையற காக்க, கலகலப்பு, உதயம் என்ஹெச் ஃபோர், மதயான கூட்டம், வாயமூடி பேசவும், இறுதி சுற்று, மிருதன் மாதிரி பல படங்களை நடிச்சாரு. ராட்சசன்ல விஷ்ணு விஷாலுக்கு நண்பரா நடிச்சாரு. அது செம்ம ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்ல, கார்கில வக்கீலா திக்குவாய் ரோல்ல நடிச்சு நல்ல பாராட்டு வாங்கினாரு. அந்த படம் அவருக்கு ரொம்ப பேர் எடுத்து கொடுத்தது. எல்லாரும் அவரோட நடிப்பை புகழ்ந்தாங்க. இப்போ நல்ல கதை இருக்கிற படங்களை செலக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. அண்மையில மெட்ராஸ் மேட்னின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த மெட்ராஸ் மேட்னி படத்துல சத்யராஜ், ரோஷினி ஹரிப்பிரியன் கூட நடிச்சிருக்காரு காளி வெங்கட். குழந்தைகளை வளர்க்கிற பாசகரா அப்பாவா நடிச்சிருக்காரு. படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சி வசூலும் அள்ளியிருக்கு. இந்த படத்தோட வெற்றி விழாவில பேசின காளி வெங்கட், அபிஷேக் மூலமா தான் இயக்குனரை சந்திச்சேன். வீட்டுக்கு கூப்பிட்டு கதை சொன்னார். கதை கேட்ட உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு. எல்லோர் லைஃப்லையும் இதை உணர்ந்திருப்பீங்க. ஒரு ஸ்டேஜில் எல்லா அப்பாவும் தன் பிள்ளைகள் தன்னை விட்டு பிரிஞ்சு போறதை ஃபீல் பண்ணுவாங்க.
கதை கேட்டப்போ என் அப்பாவோட ஞாபகம் வந்துடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவர், எப்பவுமே நான் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்னு நினைப்பேன். சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி காய்கறி வியாபாரம் தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு தடவை தள்ளு வண்டியில வெங்காயத்தை ஏற்றி வியாபாரத்துக்கு போனேன். மெயின் ரோட்ல இறங்கும் போது வண்டி கவுந்து வெங்காயம் எல்லாம் கீழே கொட்டிடுச்சு. அதை ரோட்ல இருந்து பொறுக்கி வண்டியை நிமித்தி மறுபடியும் ஏத்தினேன். அதை இன்னைக்கு நினைச்சாலும் மறக்க முடியாது. ஏன்னா அது எனக்கு சோறு போட்டது. வெங்காயம் வீணா போயிடுமோன்னு வேதனையில நடு ரோட்ல ஓடி ஓடி பொறுக்கினேன். அப்படிப்பட்ட கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாதுன்னு எப்பவுமே நினைப்பேன்னு உருக்கமா பேசியிருக்காரு காளி வெங்கட். நண்பர்களை, இப்படி போராடி வந்து சக்சஸ் ஆன காளி வெங்கட் மாதிரி ஆக்டர்கள் நம்ம இன்ஸ்பயர் பண்றாங்க. உங்க ஒப்பீனியன் என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு சினிமா அப்டேட்ல சீக்கிரமே சந்திப்போம்.